ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பீட்ரூட் பொரியலுங்க. எப்போவுமே நம்ம சீவி சீவி பீட்ரூட்டை செய்யறதை விட நம்ம வெட்டி வெட்டி பொரியல் வச்சோன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலுங்க. மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க பீட்ரூட் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்கங்க. ஃபஸ்ட்டு ஒரு பீட்ரூட்டை எடுத்து வச்சுடுங்கங்க. அது தோலெல்லாம் நீக்கி எடுத்துடுங்கங்க. இந்த தோலெல்லாம் நீக்கினதுக்கு அப்புறம் வந்து நம்ம பீட்ரூட்டை வந்து லேயர் லேயராக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. லேயராக கட் பண்ணி வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தாங்க இன்றைக்கி வந்து பீட்ரூட் பொரியல் வந்து நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி வச்சுருப்பாங்கன்னு அதே மெத்தடில் தாங்க நான் வைக்க போகிறேன். ஏன்னா நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனேங்க, அங்கே இந்த மெத்தடில் வச்சுருந்தாங்கங்க. டேஸ்ட்டோ சுவையோ அருமையாக அருமையாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம லேயராக வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பீட்ரூட்டை கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வெட்டின பீட்ரூட்டை வந்து ஒரு குக்கரில் போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பருப்பு எடுத்துக்கலாங்க. பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஒரு டைம் இல்லைன்னா 2 டைம் வந்து வாஷ் பண்ணி இந்த பீட்ரூட்டில் போட்டுடலாங்க. இதில் வந்து தண்ணி வந்து ரொம்ப வைக்கக்கூடாது. அந்த பீட்ரூட்டும் பருப்பும் முங்குற அளவுக்கு, அதோட கொஞ்சம் கம்மியாக வச்சாலுமே நம்ம ஒரு 2 விசில் இது வேக வச்சு எடுக்கணும். நம்ம வந்து எண்ணெயிலே வேக வைக்கணும்னா நம்ம கொஞ்சம் குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்தோன்னா இந்த டேஸ்ட்டு வந்து ஹோட்டல் ஸ்டைலில் சுவையோ சுவை அருமையோ அருமையாக இருந்துச்சுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி மூடி போட்டு ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. சூப்பராக அந்த தண்ணியை ஊற்றி நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 விசில் போட்டு எடுத்தால் நம்ம இந்த அளவுக்கு வந்து பருப்பும் கேரட்டும் சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. நம்ம அதுக்கப்புறம் தாங்க தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், வத்தல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி வேக வச்சு வச்சுருக்கோம்ல பருப்பும் கேரட்டும் வந்து நம்ம இது கூட கொட்டிக்கலாம். நம்ம வந்து தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணி சப்போஸ் இருந்துச்சுன்னா வடித்து அந்த ஜூஸை நீங்களே குடிச்சிடுங்க. அது வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அதில் உள்ள சக்கை போச்சுன்னா இதில் வந்து சத்தே கிடையாதுங்க. அதனால் தண்ணி வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் வேக வைக்காதீங்க. எந்த அளவுக்கு வச்சோன்னா கரெக்டாக வெந்து வருதுன்னு பார்த்து அந்த அளவுக்கு வைங்க. நல்லா ஏற்கனவே வெந்துட்டு நம்ம அந்த ஆயிலை பிரட்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து துருவி எடுத்துகிட்டு வரேன். அதோட கொஞ்சம் வேகட்டும். தேங்காய் கூட வந்து கொஞ்சமாக ஜீரகம், 2 பல் சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம இது கூட போட்டு பிரட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, வேறு காரத்துக்கு வந்து மிளகாய் பொடி, ஏற்கனவே பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம். கொஞ்சமாக வத்தல் தூள் போட்டுக்கலாம். ரெண்டும் காம்பினேஷன் நம்ம போட்டோம்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும், சுவையும் அருமையாக இருக்கும். நம்ம வந்து இந்த பச்சை வாசனை போகிறது வரை நம்ம நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த வீடியோவில் தான் இந்த கலர் தெரியுது. ஆனால் கிண்டி எடுக்கச்சில கலர் வந்து நல்லா அழகாக அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. பார்க்கக்கும் அருமையாக இருந்துச்சு. இது ஒரு ரச சாதம், மோர் குழம்பு, வெறங்கறி எதுக்குனாலும் வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா சாதாவே சாதத்து கூட பிணைஞ்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டோ டேஸ்ட்டு, சுவையோ சுவை அருமையாக இருந்துச்சுங்க. அந்த பச்சை வாசனை போகுதர நம்ம பிரட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு தண்ணி எதுவுமே இல்லை, நல்ல பொரியல். எந்த அளவுக்கு ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனேங்க, அங்கே வந்து இந்த மெத்தடில் வச்சுருந்தாங்க. சுவை அருமையாக இருந்துச்சுங்க. நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.